ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து வீட்டில் ஸ்பெஷலாக வந்து நம்ம கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சே எப்படி வந்து நம்ம டிவார்மிங் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து குழந்தைங்க சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து அவங்க மண்ணில் கை வைப்பாங்க. ஸோ கை மூலமாகவோ கால் மூலமாகவோ, அப்படி இல்லைன்னா இம்ப்ராப்பர் டாய்லெட் ஹேபிட்ஸ் இருந்தாலோ நம்ம கையை சரியாக கழுவாமல் அவங்க சாப்பிடும்போது இந்த மாதிரி பூச்சிலாம் அவங்க பூச்சோ முட்டையோ வந்து அவங்க வயிற்றுல போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நாங்கள் 3 விதமாக காமிக்கிறோம். சுண்டக்காய் வச்சு, அப்புறம் வேப்பம்பூ, அப்புறம் வேப்பம் கொழுந்து, இது மூணுத்தையும் வச்சு தனித்தனியாக எப்படி வந்து வீட்டிலேயே நம்ம வந்து பூச்சி மருந்து தயாரிக்கலாம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். இது வந்து வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே செய்கிறனால நம்ம மாதம் மாதம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது எடுக்கிறனால வயிற்றில் உள்ள பூச்சி வந்து போயிடும். ப்ளஸ் வேண்டாத கிருமிகள் இருந்தாலும் அது போயிடும். இந்த மாதிரி வயிற்றுல பூச்சி இருந்துகிட்டே இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு வந்து சத்து ஏறாது, அனிமிக்காக ஆயிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ டிவார்மிங் வந்து சுண்டக்காய் வத்தல் வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு சுண்டக்காய் வத்தல் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ஜீரகம். இது வந்து அளவு வந்து நீங்கள் உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ண போகிறோம். பொடி பண்ணிவிட்டு டெய்லி நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு நைட்டு குடிக்க போகிறோம், அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு. ஸோ அளவு வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சுண்டைக்காயை வந்து வறுத்துக்குவோம். சுண்டைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கசப்பு தன்மை இருக்குது. ஸோ இந்த கசப்பு தன்மை நம்ம உடம்புல எவ்வளோக்கு எவ்வளோ சேருதோ நம்ம இம்யூனிட்டி பவரும் கூடும். அதனால் சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அடிக்கடி உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுச்சு, ப்ளஸ் நல்லா இப்போ வாசமும் வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஜீரகத்தை போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. சீரகம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே சீர் ப்ளஸ் அகம் அப்படின்னு வருது. ஸோ அகத்தை வந்து இது சீராக்கும். இதையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலையையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்ச சுண்டக்காய், கருவேப்பிலை, ஜீரகம் வந்து ஆறிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து பவுடராக அரைச்சிக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம இதை தேநீர் மாதிரி செய்ய போகிறோம். ஒரு சாஸ்பேனில் தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டீ மாதிரி கொதிக்க வச்சு கொஞ்சம் தண்ணி குவான்டிட்டி ஒரு ஹாஃப் the amount கம்மியானோடனே நீங்கள் எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ தண்ணி வந்து கம்மியாயிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்குவோம். சுண்டக்காய் தேநீர் தயாராகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள புழுக்களோ பூச்சியோ போயிடும். சின்ன குழந்தைங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேனில் அந்த பொடியை மட்டும் தேனில் கலந்து கொடுக்கலாம். பட் கசப்போடு இருக்கிறது தான் இந்த புழுலாம் போகிறதுக்கு வந்து ஒரு தீர்வு. கசப்போட குடித்தாதான் நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதே மாதிரி குடிக்க பழக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு தேன் கலந்து அந்த பவுடரில் கலந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து வேப்பம் பூவை வச்சு எப்படி டிவார்மிங் மருந்து பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் வேப்பம் பூ எடுத்திருக்கோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான வேப்பம் பூ இருந்ததுன்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் காஞ்ச வேப்பம் பூ இந்த மாதிரி இருக்கும், அதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்துப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கடாயில் கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேப்பம் பூவை எடுத்து நீங்கள் வறுத்துக்கோங்க. நெய்யில் வறுத்த வேப்பம் பூவை நீங்கள் ஒரு 3/4 டம்ளர் தண்ணியில் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்குற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. கொதிச்சிருச்சு. ஸோ இந்த எக்ஸ்ட்ராக்டோட கொஞ்சோண்டு நீங்கள் இந்துப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பூ வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சோண்டு இந்துப்புவும் போட்டோன்னா குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் மாதம் ஒருக்க மட்டும் குடித்தா போதும். நைட் டைம் குடிச்சிட்டிங்க அப்படின்னா பூச்சி வந்து வயிற்றுல தங்காது. வயிற்றுல உள்ள பூச்சி போகிறதுக்கு இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி கொழுந்தான வேப்பிலையை ஒரு அரை கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மஞ்சளோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஒரு சுண்டக்காய் அளவு நீங்கள் வந்து உருண்டை போட்டுக்கோங்க. உருண்டை போட்டுட்டு தொடர்ந்து 3 நாள் எம்டி ஸ்டொமக்கில் இதை கொடுத்துட்டு வரணும். பெரியவங்களாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையை எடுத்துட்டு நீங்கள் 3 நாள் அதே மாதிரி எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுல உள்ள பூச்சிலாம் மலம் மூலமாக வெளியேறிடும். வேப்ப இலையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி இந்த மாதிரி உருவி எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட அம்மி இருந்ததுன்னா அம்மியில் அரைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் எவ்வளோ குவான்டிட்டி போட்டால் அரைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சு லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி வச்சு உருண்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணி போட்டு இதை மாத்திரை மாதிரி விழுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி போட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லை அப்படியே வெறுதாக சாப்பிட்ணும் அப்படின்னாலும் ஓகே தான். சின்ன பசங்களுக்குனா இந்த அளவு போதும். இதை 3 நாள் எம்டி ஸ்டொமக்கில் அவங்க சாப்பிட்டுட்டு வரலாம். பெரியவங்களுக்குன்னா அதுக்கு அடுத்து இருக்குது பார்த்தீங்களா பெரிய உருண்டை, அந்த சைஸ். அதை வந்து 3 நாள் அவங்க எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்றுல இருக்க பூச்சி வந்து வெளியேறிடும். அறுசுவைகளில் முக்கால்வாசி நம்ம வந்து இந்த கசப்பு சுவையை ஒமிட் பண்ணிடுறோம். இந்த மாதிரி கசப்பான வேப்பங்கொழுந்து, வேப்பம்பூ, சுண்டக்காய் இதை வந்து நம்ம அடிக்கடி நம்மளோட உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பூச்சியும் வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும் நம்ம வயிற்றுல. தவிர நம்ம இந்த மாதிரி தவிர தேநீராவோ இந்த மாதிரி சுடு தண்ணியில் கலக்கியோ சாப்பிட்றது ஒரு முறை. இது தவிர்த்து நம்ம வந்து சுண்டைக்காயை வந்து பச்சை சுண்டைக்காயும் வாங்கி நம்ம குழம்பு வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா இந்த சுண்டைக்காய் வத்தலை வெறுமனை வறுத்தே நம்ம மோர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த வேப்பம் பூவை வந்து நம்ம ரசம் வச்சு சாப்பிடலாம், துவையல் வச்சும் சாப்பிடலாம். அந்த மாதிரி நம்ம ரெகுலராக நம்மளோட சமையல் அறையில் இவங்களெல்லாம் welcome பண்ணி வரவேற்றுட்டோம் அப்படின்னா நம்ம பூச்சியை வந்து வெளியேற்றிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.